SiddharBhoomi சார்பாக ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வாருங்கள், இன்றைய பதிவுக்கு நாம் செல்வோம். தசநாத சப்தங்களை கேட்கலாம். ஒரு சிலருக்கு மணி ஒலிக்கும், சிலருக்கு சங்கு, இப்படி ஏதாவது ஒரு சப்தம் மட்டும் கேட்கும். இது நூறுக்கு இரண்டு சதவீதம் மக்களுக்கு, அதுவும் காலை மாலை தியானம் செய்பவர்களுக்கு மட்டும் தொடர்ச்சியாக கேட்கும். இதை சிலர் மனப்பிரமை என்றும் சிலர் காளி, பெருமாள், சிவன் போன்றவர்களின் அருள் என்றும் நினைத்துக் கொள்வதுண்டு. உண்மையில் இந்த ஒலிகள் நமக்கு பத்து விதமாக கேட்கும். அது எப்படி என்று சித்தர்கள் சொன்ன அந்த மகா ரகசியங்களை இங்கு சொல்கிறேன். கேளப்பா கேசரமே அண்ட உச்சி, கெட்டியாய் கண்டவர்க்கே மௌனமாகும். ஆளப்பா பரபிரம்மம் யோகமென்று அடுக்கையிலே போதமுந்தான் உயரத் தூக்கும். வாழப்பா கெவுணமணி விந்துநாதம் வலுத்திதடா கெட்டியாய் திரண்டு போகும். நாளப்பா அண்டமெல்லாம் சித்தியோடும் நடனமிடும் சிலம்பொலியும் காணலாமே. இந்த பாடலில் பிராணவாயு எனும் சுவாசத்தை ஓம் எனும் மந்திரத்துடன் மூக்கு துவாரங்களின் வழியாய் உள்ளுக்குள் இழுத்து நிறுத்த வேண்டும். பிராணயாமம் செய்யும்போது ஓம் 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 எனும் பிரணவ மந்திரத்தை சேர்த்து உள்ளுக்குள் இழுத்து மறுபடியும் சுவாசத்தை வெளிவராதபடி கண்டத்தில் நிறுத்திவிட வேண்டும். அப்போது அந்த சுவாசம் நுரையீரலில் சில நேரம் தங்கியிருக்கும். பிறகு அந்த சுவாசம் நுரையீரலிலிருந்து வெளிவரும். அப்போது யோகியானவன் கண்டத்திடம் மூடிவிடுவதால் அந்த சுவாசம் மூக்கு துவாரத்தின் வழியே வெளிவராமல் தொண்டைக்கு பின்புறமாயிருக்கும் இரைப்பை குழியின் வழியாக இருபத்தி இரண்டு அடி நீளமுள்ள குடல் முழுமையும் அந்த சுவாசம் செல்லும். பிறகு அவ்விடத்திலிருந்து மூலாதாரம் எனும் குதத்திடம் போய் அச்சுவாசம் எனும் அபான வாயுவாய் வெளியே போக ஆரம்பிக்கும். அதாவது குசு. அப்போது யோகியானவன் அந்த சுவாசத்தை அபான வாயுவாக போக விடாமல் இரண்டு பிண்டங்களையும் கெட்டியாய் இடுக்கி பிடியாக இழுத்து பிடிக்க வேண்டும். பின் அது வெளியே போகாமல் பின்புறமாக இருக்கும் முதுகெலும்பின் வழியாக போகும். முதுகெலும்பில் முப்பத்தி மூன்று எலும்பு கூட்டுக்குள் படிப்படியாய் அமைக்கப்பட்டிருக்கும் துவாரத்தின் மத்தியில் வெள்ளை நரம்பு ஒன்று இருக்கும். இந்த நரம்புக்கு முதுகுத்தண்டு, ஸ்பைனல் கார்டு என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். அது தாமரைச் செடியிலுள்ள சிறிய நூல்களைப் போன்று சிறு துவாடிகளால் மேற்படி மூக்குத் துவாரங்களின் வழியாக உள்ளிழுத்து நிறுத்திய சுவாசமானது அபியாச முதிர்ச்சியினால் மெதுவாக அந்த வெள்ளை நரம்பில் ஏறிச் செல்ல வேண்டும். பிராணயாமம் செய்பவர்களுக்கு மட்டுமே முதுகெலும்பில் இருக்கும் வெள்ளை நரம்பிலுள்ள சிறிய துவாரங்களின் வழியாக சுவாசம் மேலேறிச் செல்லும். இதற்கு காகபுஜண்டர் தன் பாடலில் போமடா முன் சொன்ன நரம்பினூடே பூரித்து ஆவி மதியும் சுடர்த்தாக்க மூன்றாம் ஆமடா பின்னையும்தான் கீழே பாயும் அந்தரங்கம் தன்னை பார்க்க அடங்கிப் போகும். நாமடா வெளியில் திறந்து சொல்லிவிட்டோம் நாதாண்ட பரபிரம்ம நாட்டம் தன்னை சன ஓம் சுடா விந்தும்தான் அண்ட உச்சி உறுதியுடன் சித்தமதை ஊன்றிப்பாரே என விவரிக்கின்றார். அதாவது பூரித்த இரவி மதியும் சுடர்தான் மூன்றாம் என்றால் வலது நாசி இடது நாசி இரண்டு நாசிகளிலும் உள்ளிழுத்து நிறுத்திய மூன்று சுவாசத்திற்கும் அதிக அளவுக்கு கோபமுண்டாகும். அக்னி சுவாலையைப் போல் கிளம்பி தஸ்தானத்திற்கு கீழ் நோக்கி சிங்கக்குட்டியைப் போல் அதிக வேகமாக பாய்ந்து முதுகெலும்பின் வழியாக மேலேறி மூலதானத்தை சேர்ந்து அங்குள்ள விந்து என்று சொல்லும் அமிர்தத்தை தமது வெப்பத்தினால் உருக்கி கண்டத்தில் விழ செய்து தான் நாதானந்தத்தில் ஐக்கியமாகிவிடும். இதை அடைய வேண்டுமானால் திடசித்தம் உடையவனாக இருந்து பிராணயாமம் செய்து வர வேண்டும். யோகத்தன்மையினால் சுவாசம் முதுகெலும்பின் பின்வழியாக மேலேற்றி சகல நாடிகளையும் கிளப்பியவுடன் நாத சப்தங்கள் உண்டாகும். அப்போது சுவாசமானது முன் சொல்லிய சுழிமுனை நாடியின் வழியாக சென்று பிரம்ம கபாலத்தை தாக்கி அந்த இடத்திலிருந்து நம் உடலிருக்கும் எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகளிலும் சென்று அந்தந்த நாடிகளை அந்தந்த இடத்தில் தங்க விடாமல் அந்தந்த இடங்களை கிளப்பி விடுவதால் நாடிகள் யாவும் தத்தம் இடத்தை விட்டு கிளம்பி சர்ப்பம் சீறிக்கொண்டு ஓங்காரத்துடன் கிண்கிணி, சங்கு, வீணை, தாளம், கண்டாமணி, பேரிகை, மிருதங்கம், மேளநாதங்கள் முதலான பத்து வகையான வாத்தியங்களும் நாடியின் வழியாக துணித்துக் கொண்டு காதின் வழியாக சதா காலமும் கேட்டுக்கொண்டே இருக்கும். ஒரு கிழ அரசன் வேற்றரசன் போர்க்களத்திற்கு வந்தபோது கிழ அரசன் தன் குமாரனை அழைத்து, அப்பா குழந்தாய், வேற்றரசன் நம் மீது படையெடுத்து வந்திருக்கின்றான், நீ சென்று அந்த வேற்றரசனை வெற்றி கொள்வாய் என அனுப்பினான். அந்த ராஜகுமாரனும் சென்று வேற்றரசனை வெற்றி கொண்டு திரும்ப வருகையில் அவன் தந்தையாகிய கிழ அரசன் கேள்விப்பட்டு தன்னிடம் உள்ள இராட்சியை முன்கூட்டியே அனுப்பி அந்த குமாரனை எதிர்கொள்வது போல ஆகும். இங்கே கிழ அரசன் என்பது மகாராஜா என்று பொருள் கொள்ள வேண்டும். இதுபோலவே நமது கடவுளானவர் அவனின் கடினத்தன்மையால் பிராணயாமம் செய்து சம்சாரம் என்னும் சமுத்திரத்தை கடந்து கரையேற்றிவிட்டது போல் ஆனந்தமடைந்து மேற்கூறிய பத்துவித நாதங்களையும் காதில் கேட்கும்படி முன்னால் அனுபவித்து தந்து பிறகு காட்சியை தருகின்றார். இந்த தேகம் என்னும் உடல் என்ற ஆலயத்தில் மேற்கூறிய பத்துவித நாதங்களையும் கேட்டுக்கொண்டிருந்து பிறகு அதை கடந்து பிரம்ம கபாலத்தில் இருக்கும் ஆகாச வடிவத்தில் மனம் ஐக்கியமாகிவிடும். இவ்வாறு மனம் ஐக்கியமாகி விடுவதால் தன்னுடைய உண்மை வடிவம் தானாகவே நின்று கொண்டிருக்கும். அதாவது தானே தானாவான். முப்பத்தி ஆறு தத்துவங்களுக்கும் அதிகபட்சம் இந்த ஓசையை யார் கேட்கின்றார்களோ அவர்களே முக்தர்கள், அவர்களே பிரம்ம ஞானிகள். யார் ஒருவர் சகல எண்ணங்களையும் விட்டு சித்த விருத்தியடைந்து அந்நிய சாத்திரங்களிலும் சமத்த போகங்களிலும் இச்சை இல்லாதவர்களாய் மாயை என்னும் பிரம்ம வலையில் அகப்படாமல் சுயம் பிரகாசமான பிரம்ம ஞானத்தினால் நிர்விகல்ப சமாதியில் இருப்பவர்கள், அதாவது உயிருடன் இருந்து கொண்டு அடக்கமடைவதை குறிக்கும். இவ்வாறு இருப்பவர்களே ஜீவன் முக்தர்கள் ஆவார்கள். சுவாசம் மூக்கின் வழியாய் இழுத்து நிறுத்திய போது வெகு நாட்களின் பழக்கத்தால் அந்த பின்புறமாக மேலேறி தலையின் உச்சிக்கு போய் அவ்விடத்தில் இருக்கும் நாபி என்னும் தொப்புளுக்கு சென்று அங்குள்ள குண்டலி சக்தியை கிளப்பிவிடும். அப்போது நெற்றியில் ஒளி காணப்படும். இவ்விரண்டையும் முடித்த யோகி சுவாசம் அடக்கி அமைதியாக அமர்ந்திருந்தால் அந்த சுவாசம் தேகமெல்லாம் சுற்றி திரிந்து உடலில் இருக்கும் எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகளையும் கிளப்பி விடுவதால் அவற்றுக்கு கோபம் உண்டாகி ஓம் எனும் சப்தம் சதா ரீங்காரம் செய்து கொண்டிருக்கும். அப்போது அந்த ஓங்காரத்தில் மனத்தை நாட்டி கேட்டுக்கொண்டிருந்தால் முன் சொல்லியபடி பத்து நாத சப்தங்களையும் கேட்கலாம். நாத சப்தங்களை ஆனந்தமாய் கேட்டுக்கொண்டிருக்கும் தருவாயில் சிரசிலிருந்து அமிர்தமானது யோகாக்னி தீயினால் கரைந்து மண்டையிலிருந்து கண்டத்தின் தொண்டை வழியாக சொட்டு சொட்டாயிருந்தாற் போலிருந்து குபீரென்று தொண்டையில் விழுந்த வயிற்றுக்குள் செல்லும். அமிர்தம் மண்டையிலிருந்து வரும்போது நமக்கு நன்றாக தெரியும். யோகியானவன் மேற்சொல்லிய நாத சப்தங்களை கேட்டு அமிர்தபானம் செய்து கொண்டிருந்து கடைசியில் சூனியமாய், அதாவது ஒன்றுமில்லாத வெற்றிட நிலைக்கு சென்று பிரம்மானந்த பதவியை அடைவான். யோகா அபியாசம் செய்து சித்தியடைந்த மகான்களுக்கு நாபியிலிருந்து யோக அக்னி உண்டாகும். இந்த யோக அக்னி சஞ்சிதம் என்னும் புண்ணிய பாப இருவினைகளை சாம்பலாய் எரித்துவிடும். அத்தோடு சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், நட்சத்திர மண்டலம் யாவும் நம்மில் அடங்கியிருக்கின்றது. ஸ்ரத்தை, பக்தி, தியானத்தில் இருப்பவர்களுக்கு தப்பாமல் யோகம் சித்திக்கும். சித்தர்கள் அருளால் அனைத்தும் நன்மையாக நடக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.